வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் குதிரை கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றது தெளிவாக பார்க்க போகிறேங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இரவில் ஏதாவது ஒரு கனவுகள் வரும். ஒவ்வொரு கனவுகளும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஏ பொதுவாக பறவை, விலங்குகள், திருமணம், கோவில் இது மாதிரி கனவுகள் பற்றி நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ இந்த பதிவில் குதிரை பற்றின விஷயங்கள் சொல்ல போகிறேன். என்ன மாதிரி வகையாக குதிரைகள் வந்தாலும் அதற்கு என்ன மாதிரியான அர்த்தம்ன்றது சொல்ல போகிறேங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கனவுல ஒரு குதிரையை பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எதிர்காலத்தில் உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் சரியாக நடக்கும் அப்படின்றத குறிக்குது. உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. குரு குதிரையும் ஒரு லக்கி அனிமல். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். ஜஸ்ட் ஒரு குதிரையை பார்க்குறீங்க அப்படின்றப்ப நான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குதிரை நிறைய கூட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கிற வறுமையெல்லாம் நீங்கி, பண கஷ்டமெல்லாம் நீங்கி, எல்லா தொந்தரவும் நீங்கி ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். குதிரை ஓடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு தொடர்ந்து நீங்கள் போராடிட்டே இருக்கீங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், நீங்கள் என்ன மாதிரி நபர்களோ உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகளோ அதுலேருந்து அதுலேருந்து எப்படியாச்சும் முன்னேறி வந்துடணும்னு சொல்லிட்டு நீங்கள் தவிக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான அறிகுறியாக எடுத்துக்கலாம். குதிரை மீது ஏறி சவாரி செய்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு மற்றவர்களிடம் அதிகமாக பேர் புகழ் அனைத்தையும் அடைவீங்க. அது ஆஃபீஸாக இருந்தால் உயர் அதிகாரிகள், ஸ்கூலாக இருந்தால் டீச்சர்ஸ் கிட்ட, வியாபாரம் செய்கிற இடமா இருந்தால் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பண்ணுறவங்க கிட்ட, குடும்பமாக இருந்தால் குடும்ப தலைவர்கிட்ட, இது மாதிரி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நல்ல பேர் வந்து கிடைக்கும். குதிரை வண்டி கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ இது ஒரு நல்ல செய்தியை குறிக்குதுங்க. குதிரை வண்டியில் ஒரு துணி இருப்ப மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அறிகுறி, அதிர்ஷ்டகரமான அறிகுறி, ஒரு லக்கியான அறிகுறியை கூட எடுத்துக்கலாம். இது வந்து அப்புறம் உங்கள் வீட்டில், உங்கள் வாழ்க்கையில் இருக்க, உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு வளமான செல்வ வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தங்க. பெண் குதிரையில் ஏறி சவாரி செய்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு கூடிய விரைவில் ஒருவேளை திருமணம் ஆகி மனைவியோ கணவரோ இல்லை இறந்துருந்தாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு மறுமணம் ஆக போகுதுன்னு குறிக்குது. குதிரையின் பின் சவாரி, குதிரையோட பின் பின்னாடி பக்கம் உட்காந்து சவாரி செய்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது வந்து கொஞ்சம் தவறான சம்பவங்கள் நடக்க போகுதுன்றத கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்துது. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். குதிரையிலேருந்து டக்குன்னு கீழே விழற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, வீட்டில் எல்லா இடத்துலையும் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியப்படுத்துது. முக்கியமாக கனவுல குதிரை உங்களை உதைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ மனதில் நீங்கள் அதிகம் விரும்பக்கூடிய நபரால் ஒதுக்கி வைக்கப்படுவீங்க அப்படின்னு குறிக்குது. இது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட போது உடல் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் கொஞ்சம் வரும், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கனவுல நீங்கள் குதிரையால் கடிப்பீங்க, குதிரை வந்து உங்களை கடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பணியிடத்துல உங்களுக்கு கூடிய விரைவில் பதவி உயர்வு கிடைக்கும் போது இது ஒரு நல்ல அறிகுறி, வளமான அறிகுறி, லக்கியான ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். குதிரையை கனவுல நீங்கள் பின்தொடர்ந்து போவது போல ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ விரைவில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய செயல்கள் நீங்கள் நடக்க போகுது. அது எதுவான இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் ஒரு மாதிரி கெத்தான ஒரு இடத்துல நீங்கள் போய் அமர போகிறீங்க. ஒரு மாதிரி பாசிட்டிவான ஒரு ஆளாக நீங்கள் மாற போகிறீங்க. கனவுல ஒரு குதிரையை வாங்குற மாதிரியோ இல்லை விற்கிற மாதிரியோ கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ரொம்ப நம்பிக்கை வச்ச நபர்களை உங்களை ஏமாத்தலாம், கொஞ்சம் உஷாராக இருங்க. கனவுல குதிரைக்கு உணவளிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு கனவாக கருதப்படுது. இந்த ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க, தவற விடாதீங்க. மிக முக்கியமான அறிகுறி. கனவுல குதிரையை தாக்குவது மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது, வீட்லேயும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. குதிரை சிறகுடன் பறப்பது மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது ரொம்ப ஒரு லக்கியான ஒரு ஒரு கனவை எடுத்துக்கலாம். நீங்கள் செய்கிற செயல்களில் நல்ல வளர்ச்சி அடையும், நல்ல முன்னேற்றம் அடையும். அது எதுவாக இருந்தாலும் அது நல்லபடியாக முடிஞ்சிடும். இப்போ காயமடைந்த ஒரு குதிரையை உங்கள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்றப்போ இப்போ உங்களுடைய நண்பர் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்ட போகிறான்றதுக்கான ஒரு அறிகுறி, சரிங்களா? உங்கள் நண்பருக்கு இறந்த குதிரை கனவில் வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை நீங்கள் மாட்டிக்காதீங்க, அதுலேருந்து தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடிடுங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. வெள்ளை குதிரை உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன்றதை பார்க்கலாங்களா? முக்கியமாக வெள்ளை குதிரை கனவில் கண்டா நீங்கள் செய்கிற செயலில் வேலையில் தோல்வி நீங்கி நல்ல வெற்றி கிடைக்குன்றதுக்கான ஒரு அறிகுறி. மேலும் ஒரு அழகான பெண்ணுடன் நல்ல உறவு ஏற்பட போகுதுன்றதுக்கான அறிகுறி. திருமண பந்தம் கிட்டாதவங்களுக்கு திருமண வாய் வாய்ப்பு சீக்கிரமாக கிட்ட போகுதுன்றது அறிகுறி. அந்த வெள்ளை குதிரையை கனவில் காண்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அறிகுறி எடுத்துக்கலாம். அதனால தான் நிறைய வீட்டை வந்து வெள்ளை குதிரை படங்கள்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க. அது அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயமா கருதப்படுது. அழுக்கா ரொம்ப மெலிஞ்சு போன ஒரு குதிரையை உங்க கனவில் பார்த்தீங்க அப்படின்றப்போ நெருங்கியவர்கள் இல்லை நண்பர்கள் யாரோ உங்களுக்கு துரோகம் செய்ய போகிறாங்க, உங்கள் உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் போக போகுது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்றதுக்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். அடர்ந்த இரண்டு காட்டுக்குள்ள இருக்கு இருண்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குதிரையை பார்க்குறீங்க அப்படின்றப்போ அதாவது உங்களது துன்பம் நீங்கி சந்தோஷமான நிகழ்வு நடக்குன்ற முக்கியமாக அதிர்ஷ்டகரமான ஒரு கனவு கருதப்படுது. இந்த மாதிரி அடர்ந்து இருக்கிற ஒரு இருட்டான இடத்துல ஒரு குதிரையை பார்த்தீங்க அப்படின்றப்போ மோஸ்ட்லி குதிரை அப்படின்றப்போ அது நல்ல கனவாக கருதப்படுது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தவிர்த்து வேறு வகையில் உங்களுக்கு கனவு குதிரை மூலமாக வருதுன்னா கூட எந்த ஒரு தவறும் கிடையாது. குதிரை ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுது. நிறைய வீட்டுகளில் அந்த ஏழு எதிர் ஏழு எண்ணிக்கையில் இருக்கிற குதிரைகள், காவி நிற குதிரைகள், வெள்ளை நிற குதிரைகள், கருப்பு நிற குதிரைகள்லாம் மாட்டி வச்சிருக்காங்க. இது எல்லாமே அதிர்ஷ்டத்திற்கான ஒரு அறிகுறி தான். குதிரை ஒரு முறை உங்களுக்கு கனவுல வருது அப்படின்றப்போ அதை அடுத்து அடுத்தடுத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நன்மையை அடையும், தோல்வி அப்படின்றது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.